Hi friends, welcome to Ponmani Hotel YouTube channel. ஒரு பத்தே நிமிஷத்தில் ஒரு சூப்பரான பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறங்கிறத பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். கடுகு ஒரு ஆஃப் டீஸ்பூன் கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. ஒரு ஆறு பல்லு பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். ஒரு ரெண்டு காஞ்ச வத்தல், மிளகா வத்தலை வந்து நல்லா கிள்ளி போடுறோம். நல்லா அப்படியே லைட்டாக அதை வந்து ஒரு பரட்டு பரட்டிட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் போடுறோம். ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம். இது வெங்காயம் பார்த்திங்கன்னா முழுசு முழுசாகவே நம்ம மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்க்குறது தான் இது டேஸ்டேமோ. இது ரொம்ப வேகணும்னு அவசியம் கிடையாது, லைட்டாக வெந்தாலே போதும். இப்போ கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டுறலாம். அஞ்சே நிமிஷம் தாங்க இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு, கீரை பொரியல் பண்ணுறதுக்கு ஸ்பீடாக முடிஞ்சிடும். அவ்வளோதான், நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டயத்தில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கிளாஸ் சேர்த்தா போதும். மஞ்சள் பொடி ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம். அஞ்சு நிமிஷத்தில் நல்லா கீரை வெந்து வந்துடும். இப்போ இதுக்கு தேவையான தேங்காயை வந்து நல்லா குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கை தேங்காய். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்குறோம். அப்படியே நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ தேங்காவை சேர்த்து நல்லா அப்படியே கலந்து விட்ருங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. இதில் சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட்டு தாங்க சூப்பராக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயத்தை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா சேர்த்து இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இந்த கீரை பொரியல் சூப்பராக வரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.